நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்திநாணயம்Tv சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, 1957லேருந்து 1963 வரைக்கும் அடிக்கப்பட்ட முதல் இஷ்யூவில் வந்த இந்த 50 பைசா நாணயங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த நாணயங்கள் மிக மதிப்புமிக்க நாணய உலகில் பலராலும் தேடப்படுகின்ற ஒரு அரிய வகை நாணயங்க. உங்கள்கிட்ட இருக்கான்னு பாருங்கள். இது மாதிரியான நாணயங்கள் உங்கள்கிட்ட நிறைய இருக்கலாம். ஆனால் அந்த ரேரிட்டி உள்ள நாணயம் உங்கள்கிட்ட இருக்குதான்னு பாருங்கள். இந்த நாணயங்களில் பெரும்பாலானவை ஸ்கேரில் இருக்குது. ஆனால் எக்ஸ்ட்ரீம்லி ரேரில் இருக்கிற இரண்டு நாணயங்களை பற்றி உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். சரி வாங்க, நாம் வீடியோக்குள்ளே போவோம். இந்த நாணயங்கள் நிக்கலில் தயார் பண்ணதுங்க. 5 கிராம் எடை உள்ளது, 24 மில்லிமீட்டர் விட்டம். பொதுவாக எல்லா நாணயங்களுமே இந்த டைப்பில் தான் அடிச்சிருக்காங்க, வட்ட வடிவத்தில் இருக்கும். சரிங்களா? 1963 பார்த்துருவோமா? 1963 அடித்தது. பெரும்பாலும் இந்த நாணயங்கள் பாம்பே, கல்கத்தா அப்படிங்கிற 2 மின்ட்டுகளில் தான் அடிச்சிருக்காங்க எல்லா நாணயங்களுமே. 63 ஸ்கேரில் இருக்குதுங்க, ஸ்கேரில் இருக்குது. யூஎன்சி கண்டிஷனில் பார்த்தா 100 ரூபாய்ங்க. வெரி ஃபைன் கண்டிஷனில் 25 ரூபா, ஃபைன் கண்டிஷனில் இது 15 ரூபாய்ங்க. இந்த நாணயங்கள் எல்லாமே ஒரே மாதிரியான விலையை கொண்டிருக்கு. எதுலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா 1963லேருந்து 60 வரைக்குமே இதே விலையில தாங்க இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரீம்லி ரேர் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த நாணயங்கள் 1957லேருந்து 1957 59ங்க. சரிங்களா? 58வது வருஷம் நாணயம் அடிக்கலை. இந்த நாணய வகைகள் என்கிட்ட நிறைய இருந்தாலும் இந்த 1957 59ம் என்கிட்ட மட்டும் இல்லை, யார்கிட்டையுமே இல்லை. ஆனால் அது உங்கள்கிட்ட இருக்கலாம். சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு அந்த நாணய புக்கில் உள்ள அந்த நாணயத்தை உங்களுக்கு காட்டுறேன்.
கையில் உள்ள நாணயங்களை காட்டி உங்களுக்கு விளக்கம் கொடுத்தா உங்களுக்கு சரியாக புரிய மாட்டேங்குது. அதனால் மற்ற நாணயங்களை காட்டுறீங்களே அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நான் இதை காட்டுறேங்க. இதெல்லாம் வந்து இன்றைக்கும் வந்து புழக்கத்தில் இருக்கக்கூடிய நாணயம், செல்லுபடியாகிற நாணயம்தான். ஆனால் யாரும் இதை புழங்குறதில்ல. நாணயம் நமது வரலாறு, சரிங்களா? அதை காப்பது நமது கடமை. எல்லாருக்கும் எல்லாம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய கொள்கை வந்து ஒரு பறந்து விரிஞ்சு இருக்கணுங்க. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து அடிக்கடி நான் சொல்கிறது, நாணயம் நமது வரலாறு. அதை வந்து விற்பனைக்கு நாம் பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கொள்கை. நாணயங்களை சேமிக்கிறது எல்லாருக்கும் நம்ம பழைய காலத்திலேருந்தே நம்ம பெரியவர்கள் அதை சேமித்து நமக்கு பழக்கி கொடுத்துருக்காங்க. அந்த பழக்கம் நமக்கும் வரணும், சரிங்களா? அது வந்து ஒரு சாதாரண நாணயங்களை எடுத்து வச்சு இந்த இன்றைக்கி இருக்கிற ஸ்கேர் நாணயங்கள் கூட ரேர் ஆகக்கூடிய வாய்ப்பு, நாளைக்கு ரேர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த ஸ்கேர் நாணயங்களை எடுத்து வைங்க. ஆனால் எதுக்குமே உதவாத நாணயங்களை சேர்க்காதீங்க. இந்த வகையில் அடிச்சிருக்கக்கூடிய அனைத்து நாணயங்களுமே வந்து ஸ்கேர் ஐட்டம் தான். அதனால் இன்றைக்கி அதனுடைய விலை 15 ரூபா அப்படின்னு இருந்தாலும் நல்ல கண்டிஷனில் இருந்தால் தான் அதை 15 ரூபாய்க்கு வாங்கிக்குவாங்க, சரிங்களா? இல்லைன்னா ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்கிக்குவாங்க. நீங்கள் காசை பார்க்காதீங்க. அவங்கக்கிட்ட நம்ம நாணயம் நாம் சேர்த்து வச்ச நம்ம தாத்தா பாட்டி நமக்கு பரிசாக கொடுத்த அந்த நாணயங்களை அவங்களுக்கு நாம் அவங்க சந்தோஷத்துக்காக கொடுக்குறோமே அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் ஒரு பரிவர்த்தனை, நாணய பரிவர்த்தனைன்னு கூட சொல்லலாம். நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட நம்மக்கிட்ட இல்லாதது அவங்கக்கிட்ட இருக்கலாம், அவங்கக்கிட்ட இல்லாதது நம்மக்கிட்ட இருக்கலாம். அப்படின்னும்போது நம்முடைய அந்த பழைய பண்டமாற்று முறைன்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நாம் கொடுத்து வாங்கிக்கலாம். இல்லை கொடுத்துருக்கக்கூடிய விலைகளை வச்சு நாம் அதை ஒரு பண்டமாற்று முறையில் பண்ணினாலும் பண்ணலாம். இந்த மாதிரி நாம் ஒரு சின்ன அளவில் நாம் ஒரு Money யை கொடுத்து வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ நாம் காட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அப்படியெல்லாம் வாங்க முடியாது. பெரிய அளவில் இது விலை போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
அதனால் இந்த நாணயங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. 1957, 1959 இந்த ரெண்டு நாணயங்களும் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா உடனே கால் பண்ணுங்கள். சரிங்களா? மற்ற நாணயங்கள் இது இந்த வருஷங்களில் அடிச்சிருக்கக்கூடிய மற்ற நாணயங்கள் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். ரெண்டாவது, நீங்கள் நாணயத்தை வந்து இந்த வீடியோவை பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு தேவையான தகவலை நான் சொல்லியிருப்பேன். ஸ்கிப் பண்ணிங்கன்னா அது தெரியாமலே போயிடும். அதனால தான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பண்ணி இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டால் தான் உங்களுக்கு அது இதாக இருக்கும், வசதியாக இருக்கும். அட விலையை சொல்லாமல் இந்த அம்மா என்ன அது விசாது பேசிகிட்டே போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் கோபம் எனக்கு புரியுது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். உங்களுக்கு உடனே வரணும் இல்லைங்களா, அதனால தான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா 1957ஓட விலை இன்றைக்கி பாருங்கள், இந்த 3 நட்சத்திரங்களை கொண்டு இருக்கக்கூடிய இந்த விலை தான். அதாவது 50,000க்கு மேலே போகலாம், 1 லட்சம் அதுக்கு கூட போகலாம், இல்லை அதுக்கு குறைவாக போகலாம். நீங்கள் எந்த மாதிரி கண்டிஷனில் வச்சுருந்தாலும் கண்டிப்பாக அந்த நாணயம் 10,000க்கு போகும். சரிங்களா? கடைசி விலையாக அது எந்த மாதிரியான நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு அது 10,000க்கு மேலே தான் போகும். அதே மாதிரி 1959ம் அது கொஞ்சம் விலை கம்மி தான். இது மூன்றாவது ரேட்டு 35,000, கடைசி ரேட்டு 10,000 அப்படின்னா இதுவும் 10,000க்கு போகுங்க. ஆனால் ஃபஸ்ட் ரேட்டு அதுவும் ஒரு 80,000க்கு மேலே போகும் யுஎன்சி கண்டிஷனில். நான் சொல்கிறது அந்த பெரிய விலைகள்லாம் வந்து யுஎன்சி கண்டிஷனில் புத்தம் புது நாணயங்களாக இருக்கக்கூடிய அந்த நாணயங்கள் வந்து 1 லட்சத்துக்கு மேலே போகும். 80,000க்கும் போகலாம், 70,000க்கும் போகலாம். ஆனால் உங்களுக்கு இந்த 50 பைசாவுக்கு உரிய நல்ல விலை உங்களுக்கு கிடைக்காம போகாது. எந்த நிலையில் இருந்தாலும், நான் மீண்டும் மீண்டும் இதை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எந்த நிலையில் இருந்தாலும் இந்த நாணயம் 10,000க்கு குறைவில்லாமல் போகும். இந்த நாணயம் உங்கள்கிட்ட, இந்த ரெண்டு நாணயங்களும் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள், இல்லைனாலும் கால் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, இனி அடுத்து ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். ஒரு லைக் போட்டு வீடியோ முடிச்சுட்டு போங்க. ஓகேங்க, நன்றி, வணக்கம்.